அனைவருக்கும் இனிய வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வுக்கு தயாரி தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களே, அலகு ஒன்பது நாட்டுப்புறவியல் பாடத்திட்டம் என்ன அப்படின்னா நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற கதைகள், நாட்டுப்புற கதைப்பாடல்கள், நாட்டுப்புற பழமொழிகள், விடுகதைகள், விளையாட்டுக்கள், சடங்குகள், நம்பிக்கைகள், திருவிழாக்கள், வழிபாட்டு முறைகள். இந்த பத்து உட்தலைப்புக்கும் ஆன செய்திகள் எங்கெங்கே கொடுக்கப்பட்டுள்ளது அல்லது இதற்கான பார்வை நூல்கள் என்னென்ன அப்படின்னா, நாட்டுப்புற இலக்கிய வரலாறு சு சண்முக சுந்தரம், நாட்டுப்புறவியல் சு சண்முக சுந்தரம், நாட்டுப்புறவியல் ஓர் ஆய்வு சு சக்திவேல். இந்த மூன்று நூல்களையும் தரவாக படித்தோம் என்று சொன்னால் தற்பொழுது புதிதாக சேர்க்கப்பட்ட அலகு ஒன்பது நாட்டுப்புறவியல்ல முழு மதிப்பெண்களையும் நாம் பெற்றுவிடலாம் நண்பர்களே. இப்ப உதாரணத்துக்கு இப்ப நாம பழமொழிகள் குறித்து இந்த வீடியோ கால பார்ப்போம். பழமொழிகள் இந்த நாட்டுப்புற மக்களின் உண்மையான அறிவு வெளிப்பாடே பழமொழி அப்படின்னு யார் சொன்னது? நாட்டுப்புற மக்களின் நாட்டுப்புற மக்களின் நுண்மையான அறிவு வெளிப்பாடே வெளிப்பாடே பழமொழி. இந்த வரையறையை யார் கொடுத்தா அப்படின்னா மீ அமு நாசிர் என்பவர் தான் இந்த வரையறையை கொடுத்தார் பழமொழிக்கு. நாட்டுப்புற மக்களின் உண்மையான அறிவு வெளிப்பாடுதான் பழமொழி அப்படின்னா. அடுத்தது பழமொழிக்கு இலக்கணம் கூறியவர் யார்? பழமொழிக்கு இலக்கணம் கூறியவர் ஐயன் தொல்காப்பியன் தான். பழமொழிக்கு முதன் முதலாக இலக்கணம் கூறியவர் தொல்காப்பியர். சரிம்மா, அப்ப இலக்கியங்கள்ல பழமொழி எப்படி எல்லாம் வருதுன்னு பாருங்க. தொன்றுபடு பழமொழி, தொன்றுபடு பழமொழி, தொன்றுபடு பழமொழி என எந்த இலக்கியத்துல பேசப்படுது? அகநானூறு குறிப்பிடுகிறது. தொன்றுபடு பழமொழி என அகநானூறு குறிப்பிடுகிறது. அதற்கு அடுத்தது சிறந்த பழமொழி தொகுப்பு எது? தமிழ் இலக்கியத்தில் சிறந்த பழமொழி தொகுப்பு எது என்று சொன்னால் பழமொழி நானூறு. பழமொழி நானூறு. யார் இதனுடைய ஆசிரியர்? முன்றுறை அரையனார். ஆமா, சிறந்த பழமொழி தொகுப்பின் ஆசிரியர் தமிழிலக்கியத்துல யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். அதற்கு அடுத்தது மூத்தோர் வார்த்தை அமிர்தம் என குறி பழமொழியை வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி சொல்லுது? மூத்தோர் வார்த்தை, மூத்தோர் வார்த்தை அமிர்தம், அமிர்தம் என்று குறிப்பிடுவது கொன்றை வேந்தன். எது? கொன்றை வேந்தன். மூத்தோர் வார்த்தை அமிர்தம் என்று கொன்றை வேந்தன் குறிப்பிடுகிறது. இந்த பழமொழியை உலக மொழி என குறிப்பிடும் இலக்கியம் இது. பழமொழியை உலக மொழி என குறிப்பிடுகிறது குமரேச சதகம். குமரேச சதகம். பாருங்க, தொன்றுபடு பழமொழி என சொல்வது எது அப்படின்னு சொன்னோம்னா அகநானூறு. சிறந்த பழமொழி தொகுப்புன்னு பழமொழி நானூறு குறிப்பிடுகிறது. அதனுடைய ஆசிரியர் யார்? முன்றுறை அரையனார். அதே மாதிரி மூத்தோர் வார்த்தை அமிர்தம் என கொன்றை வேந்தன்ல யார் சொல்றா? ஔவையார் குறிப்பிடுகிறார். அதே மாதிரி பழமொழியை உலக பழமொழி அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா குமரேச சதகத்துல பழமொழியை உலக மொழி என குறிப்பிடுகிறது. சரிம்மா, அதற்கு அடுத்தது இந்த பழமொழிக்கு என்ற சொல்லுக்கு என்னென்ன பொருள்கள் இருக்குன்னு பாருங்க. பழமொழி என்ற சொல்லுக்கு சேந்தன் திவாகரம் குறிப்பிடும் வரையறை என்ன அல்லது என்ன பொருள் இது? ஆறு பொருள்களை குறிப்பிடுகிறது இந்த சேந்தன் திவாகரம். என்னென்ன? ஒண்ணு, பழமொழியை மூதுரை என குறிப்பிடுகிறது. அதற்கு அடுத்தது இரண்டு பாத்தீங்கன்னா பழமொழியை முதுமை. அதே பழமொழிய பாத்தீங்கன்னா மொழிமை. அதே பழமொழியை பாத்தீங்க அப்படின்னா முன் சொல், முது சொல், முன் சொல், முது சொல், கடைசியா பழஞ்சொல். பழமொழிக்கு இந்த ஆறு வரையறையும் தரக்கூடிய நூல் எது? சேந்தன் திவாகரம். பழமொழிய ஆங்கிலத்துல என்னவென்று சொல்வோம்? ப்ரோ வெர்ப் அப்படின்னு சொல்லுவோம். பழமொழிய ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் புரோவெர்ப் என குறிப்பிடுகிறோம். அதே பழமொழியை மலையாளத்தில் மலையாளத்தில் பாத்தீங்கன்னா பழஞ்சொல். அதே பழமொழியை பாத்தீங்க அப்படின்னா தெலுங்குல என்ன பெயர்ல அழைக்கப்படுகிறது? தெலுங்கில் பாத்தீங்கன்னா நாதுடி. அதே பழமொழியை கன்னடத்தில் கன்னடத்தில் நான்நடி, நான்முடி. ஆமா, சேந்தன் திவாகரம் பழமொழிக்கு ஆறு சொற்களை வரையறை தருகிறது. பழமொழி ஆங்கிலத்துல புரோவெர்ப்ங்கிறோம், பழமொழியை மலையாளத்துல பழஞ்சொல் என குறிப்பிடுகிறோம், பழமொழியை தெலுங்குல நாதுடிங்கிறோம், கன்னடத்துல நான்முடி என குறிப்பிடுகிறோம். சரி, இலக்கியங்கள்ல பழமொழிகள் என்னென்ன பெயர்ல அழைக்கப்படுகிறதுன்னு பாருங்க. தொல்காப்பியர் பழமொழியை என்னன்னு சொல்றார்? முதுமொழி அல்லது முது சொல். அதுக்கு அடுத்தது கம்பர் பழமொழியை வந்து மூதுரை என குறிப்பிடுகிறார். சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் பழமொழியை நெடுமொழி என குறிப்பிடுகிறார், நெடுமொழி என குறிப்பிடுகிறார். அடுத்தது திருவெம்பாவை மாணிக்கவாசகர். இங்க பாத்தீங்கன்னா பழஞ்சொல். அதற்கு அடுத்தது குமரேச சதகம் உலக மொழி, குமரேச சதகம் உலக மொழி. ஆம், கொன்றை வேந்தன் மூத்தோர் சொல், கொன்றை வேந்தன் மூத்தோர் சொல். அடுத்தது இந்த பழமொழி எந்தெந்த இலக்கியங்கள்லாம் பழமொழிங்கிற சொல்லிலேயே இடம்பெறுகிறது? பழமொழிய பழமொழி என குறிப்பிடுவது அகநானூறு, பழமொழி நானூறு, பழமொழி நானூறு, பெருங்கதை முதலிய இலக்கியங்கள்ல பழமொழி பழமொழி என்ற பெயரிலேயே காணப்படுகிறது. பழமொழியை தொல்காப்பியர் முதுமொழி முதுசொல் என குறிப்பிடுகிறார். கம்பர் மூதுரை என பழமொழியை குறிப்பிடுகிறார். இளங்கோவடிகள் சிலம்புல நெடுமொழி என்று பழமொழியை குறிப்பிடுகிறார். திருவெம்பாவை மாணிக்க வாசகர் பழஞ்சொல் என குறிப்பிடுகிறார். குமரேச சதகத்துல பழமொழியை உலக மொழி என குறிப்பிடுகின்றனர். கொன்றைவேந்தன் ஔவையார் பழமொழியை மூத்தோர் சொல் என குறிப்பிடுகின்றனர். இந்த பழமொழியை இலக்கியங்கள் பழமொழி என்ற பெயரிலே குறிப்பிடுவது அகநானூறு தான் முதன் முதலாக பழமொழியை பழமொழி என குறிப்பிடுகிறது. அதற்கப்புறம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல பழமொழி நானூறு பழமொழி எனவே சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பெருங்கதையில பழமொழி பழமொழி என்ற பெயர்லேயே சொல்லப்படுகிறது. ஆமா, ஆனா தொல்காப்பியத்தில் பழமொழி என்ற சொல்லாட்சி கிடையாது. என்ன சொல்லாட்சி இருக்கு? முதுமொழி முதுசொல் என்ற சொல்லாட்சி தான் இருக்கிறது. ஆமா, ஏது முதலிய ஏது முதலிய முதுமொழி என எந்த இயல்ல சொல்றார்? தொல்காப்பியர் பழமொழியை பற்றி எந்த இயல்ல சொல்லுகிறார்னா யா செய்யுளியல்ல தான் குறிப்பிடுகிறார். தொல்காப்பியத்தின் ஆலமரமாக கருதக்கூடிய மிகுதியான நூற்பாக்களை உடைய செய்யுளியல்ல தான் முதுமொழி அப்படிங்கிற பெயர்ல பழமொழியை குறிப்பிடுகிறார். ஆமா, அடுத்தது இந்த சங்ககாலமும் பழமொழியும் எவ்வாறு என்பதை பார்க்கிறோம். சரிங்கம்மா, அடுத்த தலைப்பு சங்ககாலமும் பழமொழியும். இந்த தலைப்புல நாம பார்க்கணும். ஆமா, அதாவது தொன்றுபடு பழமொழி, தொன்றுபடு பழமொழி என அகநானூர்ல தான் முதன் முதலா சங்க இலக்கியங்கள்ல பழமொழி என்ற சொல்லாட்சி பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தரவுகள் எல்லாம் இப்ப நாம் பார்த்தது எங்கன்னா நாட்டுப்புற இலக்கிய வரலாறு சு சண்முக சுந்தரத்தினுடைய நூல்கள்ல இருந்துதான் பார்த்து கொண்டிருக்கிறோம் தோழமைகளே. இந்த நாட்டுப்புறவியல்ல பத்து உள்தலைப்பு இருக்கு. இந்த பத்து தலைப்புக்கும் இந்த மூணு நூல்களை முழுமையாக படித்தால் நீங்கள் வெற்றி அடையலாம். அல்லது கன்னித்தமிழனுடைய நாட்டுப்புறவியல் நூல் மூணு நூல்களையும் பார்வை நூலாக கொண்டு இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பக்கத்தில் கன்னித்தமிழுடைய நாட்டுப்புறவியல் உங்களுக்கு தயார் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த முதுகலை தமிழாசிரியர் தேர்வுக்கென கொடுக்கப்பட்டுள்ளது.
ஒண்ணு அந்த புத்தகத்தை பாருங்க. இங்க கன்னித்தமிழ்ல நாம தொடர்ச்சியா கூகுள் மீட்ல இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும், மீண்டும் ஒன்பதரையிலிருந்து பத்தரை வரைக்கும் தினசரி தேர்வு காலம் வரைக்கும் கற்றலில் கேட்டலை நன்று பெரிதினும் பெரிது கேள் என பாரதி சொன்ன கூற்றிற்கிணங்க நாளும் தமிழ் படித்தால்தான் நாம் வெற்றி அடைய முடியும். தமிழ் படித்தவன் தோற்றது சரித்திரம் கிடையாது, கற்றது மறக்காமல் இருக்க தினசரி பள்ளிக்கு போவது போல நாம் கவனித்தால் மட்டுமே இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வில் வெற்றி அடைய முடியும். உங்களுடைய வெற்றிக்கு கன்னித்தமிழ் அயராது உழைக்கும். உங்கள் வெற்றியை உறுதி நோக்க கன்னித்தமிழ் பாடசாலையை நோக்கி வாருங்கள் வாருங்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இதுதான் கன்னித்தமிழனுடைய நாட்டுப்புறவியல் முழுமையா அந்த அலகு ஒன்பதுக்காக தயார் செய்த நூல். நாட்டுப்புற இலக்கிய வரலாறு சு சண்முக சுந்தரம், நாட்டுப்புற இயல் ஆய்வு சு சக்திவேல், நாட்டுப்புறவியல் சு சண்முக சுந்தரம். இந்த புத்தகத்துல உள்ள செய்திகள் அட்ட டு அட்டம் பொருளடக்கத்திலிருந்தே கொடுத்திருப்பேன். பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி மூணு பக்கத்துக்கு இந்த மூன்று நூல்களை அடிப்படையாக வைத்து முதுகலை ஆசிரியருக்கு என புதிய பாடத்திட்டத்தின்படி உருவாக்கப்பட்டுள்ளது. வகுப்பில் சேர நினைக்கக்கூடிய தோழமைகள் தொடர்பு கொண்டு இணைந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். தமிழால் இணைவோம், தமிழால் உறவாடுவோம். நன்றி தோழமைகளே.